அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வேர்களை தேடி. கதையாசிரியர் காரை ஆடலரசன். கதைப்பதிவு அக்டோபர் 30, 2019. கதை சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழிலன் அவனோட வளர்ப்பு தாய் தந்தையிடம் என்னோட உண்மையான அம்மா அப்பா பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கொள்கிறான். அதுதான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்குது. செகண்ட் பார்ட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான அவனோட அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சிட்டானா இல்லையா அப்படிங்கிறது செகண்ட் பார்ட்டில் இருக்குது. நீ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். புதுவை கருவடி குப்பத்தில் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் 10 ஏக்கர் பரப்பளவு நடுவில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாய் இருந்தது அந்த அரவிந்தர் அனாதை ஆசிரமம். சாலையை ஒட்டிய சுற்று சுவர் முகப்பிலே வங்கிகளின் ATM அறை போல் உள்ள கண்ணாடி அறை வாசலில் குழந்தைகள் விடும் இடம் என்று எழுதப்பட்டு அதற்குள் 4 தொட்டில்கள் இருந்தது. ஏசி ஏங்கி அறையின் ஒரு மூலையில் கண்காணிப்பு கேமரா இருந்தது. முதுகில் மாட்டிய பயண பையோடு எழிலன் அதை தாண்டி உள்ளே நுழைந்தான். நடுவில் சாலை, இருமருங்கும் வில்லாசமான இடம். அதில் தோட்டம், வகை வகையா மரங்கள், பூச்செடிகள், புல்தரைகள், குழந்தைகள் விளையாட சறுக்கு மரம், தொட்டில், ஊஞ்சல், சுழல் நாற்காலிகள். கட்டிடப்படி ஏறி நான் எழில். ஆடம்பரம் இல்லாத வரண்டாவில் ஒரு மேஜை நாற்காலி, மேசை மேல் கண்ணி, அதன் திரையில் கண்காணிப்பு கேமரா காட்சிகள், சுவரெல்லாம் குழந்தைகளுக்கான ஓவியங்கள். புகைப்பட கடைகளில் இருப்பதைப் போல் போர்ட்டில் இன்றைய அழகு செல்வங்கள் என்கிற தலைப்பில் கீழ்ப்பத்திற்கு மேற்பட்ட ஆண் பெண் குழந்தைகளின் வண்ண புகைப்படங்கள் பின் பின் விளக்கு மின்னொளியில் கொள்ளை அழகுகளில் சிரித்தன. ஆசிரமம் ஏனோ தானோவென்றில்லாமல் திட்டமிட்டு கட்டி வடிவமைக்கப்பட்டது போலிருந்தது. எழிலன் அங்கு நாற்காலியில் அமர்ந்திருந்த பெண் முன் நின்றான். சீருடையில் இருந்த அந்த 20 வயது பெண் இளம் பெண். வணக்கம், உட்காருங்க சார், இனிமையாக சொன்னாள். பதிலுக்கு வணக்கம் சொன்ன இவன் எதிரில் உள்ள நாற்காலியில் அமர்ந்து தனது பயணப்பையை திறந்து அதில் தத்து பத்திரத்தை எடுத்து அவளிடம் நீட்டி, நான் எழிலன், திருநெல்வேலி, இந்த ஆசிரமத்து குழந்தை, தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு கொடுத்தான். வாங்கி பார்த்த அவள் முகத்தில் மலர்ச்சி. படித்து முடிக்க முகத்தில் இன்னும் பிரகாசம். நன்றி, வாழ்க. என்ன விஷயமா எங்களை பார்க்க வந்தீங்க கேட்டாள். நான் ஜான்சி மேடத்தை பார்க்கணும் சொன்னான். என்ன விஷயமா பார்க்கணும்? இந்த தத்து சம்பந்தமா அவங்க கிட்ட பேசணும். ஏதாவது சந்தேகமா? ஆமாம். அதற்கு மேல் அவள் இவனை கேள்விகள் கேட்கவில்லை. ஒரு நிமிஷம் சொல்லி தன் எதிரில் உள்ள இன்டர்காம் தொலைபேசியை எடுத்தவள் உடன் வைத்து விட்டு எழுந்து கையில் அவன் கொடுத்த பத்திரத்தை எடுத்துக்கொண்டு அடுத்து இருந்த வாசல் வழியே உள்ளே சென்றாள். 10 நிமிடத்தில் திரும்பி வந்து வாங்க பார்க்கலாம் அழைத்து எழிலனுடன் நடந்தாள். நடக்கும் பாதை மேலே கூரைகள் போட்டு நீண்ட வராண்டாவாக இருந்தது. அதன் இரு பக்கங்களிலும் திறந்த வெளியிடங்கள், அதில் மரங்கள், இடம், இலை தலைகள் எல்லாம் தூய்மை துப்புரவாக இருந்தது. அங்கு 60லிருந்து 70 80 வயதை தொட்ட ஆண் பெண் முதியவர்கள் பேசி சிரித்து நடனமாடி அமர்ந்து கொண்டிருந்தார்கள். 10-15 வயது சிறுவர் சிறுமிகள் ஓடி விளையாடி கொண்டிருந்தார்கள். அதை தாண்டி வரிசையாக கட்டிடங்கள், அறைகள்.
எழிலன் தன்னுடன் நடந்தவளை ஆச்சரியமாக பார்த்தான். இவன் பார்வையை புரிந்து கொண்ட அவள், இது அனாதை ஆசிரமம், குழந்தைகள் காப்பகம் மட்டுமில்ல, முதியோர் காப்பகமும் உண்டு. இங்கே இருக்கும் முதியவர்கள் அழும் அழாத குழந்தைகளை எடுத்து பேரன் பேத்திகளா தூக்கி தொட்டு கொஞ்சலாம், பேசலாம், பழகலாம். அது குழந்தைகள் முதியவர்கள் ரெண்டு பேருமே நல்ல ஆரோக்கியமான சூழல், மனமாற்றம், நெகிழ்வு. இங்கே குழந்தைகள் தத்து மட்டும் நடக்கல, வயதானவர்களை அம்மா அப்பாவாக தத்தெடுத்து செல்லும் நிகழ்வுகளும் நடக்கும், நடந்திருக்கு சொன்னாள். அப்படியா கேட்ட எழிலனுக்கு ஆச்சரியம், பிரமிப்பாய் நடந்தான். முதல் அறை முகப்பிலே ஜான்சி நிறுவனர் என்கிற போர்டு இருந்தது. வாசல் கதவு திறந்தே இருந்தது. கணினி, கண்காணிப்பு கேமரா என்று அதுதான் முக்கிய நிர்வாக அறை என்பது அதன் அமைப்பிலே தெரிந்தது. அவர்கள் அதில் நுழைந்தார்கள். மேசைக்கு அடுத்திருந்த நாற்காலியில் 50 வயதில் ஜான்சி அமர்ந்திருந்தாள். தலையில் கொண்டை, முகத்தில் தங்க பிரேம் கண்ணாடி, சீருடை. உடன் வந்தவள் எழிலன் பத்திரத்தை அவள் மேசை மீது வைத்து அகன்றான். நின்ற எழிலன் ஜான்சியின் எதிர் நாற்காலியில் அமர்ந்தான். நான் எழிலன். மேசை மேல் இருந்த பத்திரத்தை அவள் அருகில் நகர்த்தினாள். பார்த்தாச்சி, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க? எனக்கு என் அம்மா அப்பா விவரம் வேணும் மேடம். இவன் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். சிறிது நேரம் அவனை உற்று பார்த்த ஜான்சி, வேண்டாத பிள்ளைன்னு விட்டு போன பிறகு அம்மா அப்பான்னு யார் வருவா? அந்த அறையில கண்காணிப்பு கேமரா இருக்கு மேடம், கொண்டு வந்து விட்டு போன ஆள் தெரியும் மேடம் சொன்னான். ஓ, ஆச்சரியப்பட்டாள். அந்த ஆளை பிடிச்சி விசாரிச்சா விஷயம் விளங்கும் மேடம். அது ரொம்ப கஷ்டம், எனக்கு ரொம்ப மன கஷ்டம். அவங்கள பார்க்கணும்னு பிடிவாதம், மத்தபடி ஒட்டும் உறவும் என்கிற எந்த நோக்கமும் இல்லை மேடம். உனக்கு வயசு என்ன? 22 மேடம். 22 வருட சம்பவத்தை எங்கே எப்படி புரட்ட? தயவு செய்து கொஞ்சம் யோசனை செய்து பார்த்து கொள்ளுங்கள் மேடம். ஜான்சி தன் முன் இருந்த அந்த பத்திரத்தை எடுத்து பார்த்தாள். கணினியை தட்டினாள். கொஞ்சம் கண் மூடினாள். யோசித்தாள். பின் விழித்து, ராபர்ட், என் நினைவுக்கு வந்ததை சொல்கிறேன். நீ இங்கே வந்த அன்னைக்கு ராத்திரி 1 மணிக்கு வாசலில் உள்ள தொட்டிலில் அழைப்பு மணி சத்தம் கேட்டு விழிச்சு போய் பார்த்தேன். பிறந்த குழந்தையாய் நீ மட்டும் கிடந்தே, தூக்கி வந்தேன் சொன்னாள். என்னை அங்கு தூக்கி கொண்டு போட்டது யாரு கேட்டான். தெரியாது. ஆனா அங்கே நான் எந்த குழந்தையை எப்போது எடுத்து வந்தாலும் கண்காணிப்பு கேமரா ஓட விட்டு யார் விட்டு போன கவனிச்சு அதை அப்படியே அந்த குழந்தை புகைப்படத்தோடு அந்த கணினியில் பதிவு செய்து வைக்கிறது பழக்கம். காரணம், பின்னல் ஏதாவது திருட்டு குழந்தைன்னு புகார் வந்தால் அதை போலீசில் காட்டி நிரபராதின்னு தப்பிக்க அப்படி ஒரு ஏற்பாடு. அப்படி பார்க்கும்போது உன்னை ஒரு முக்காடு போட்ட முஸ்லிம் பெண் தூக்கி வந்து போட்டு போனதாய் அதில் பதிவாகி இருந்தது. இங்கே ஜாதி மதக்கூடாது வேணாம் என்கிறதுக்காக உனக்கு ராபர்ட்னு கிறிஸ்டின் பேர் வச்சு மதம் மாற்றினேன். எப்பவுமே நான் இப்படிதான், மும்மதமும் சம்மதமான் நான் எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா பெயர் வச்சாலும் உன் விஷயத்தில் மட்டும் இப்படி ஒரு மாறுபாடு நிறுத்தினாள். அப்புறம் மேடம், எழிலன் காரியத்தில் கண்ணா இருந்தான்.
அதுக்கு அப்புறம் 4-5 நாள் கழிச்சு உன்னை கொண்டு வந்து விட்டு போன அந்த முஸ்லிம் பெண்ணை யதார்த்தமாக ஒரு பெரிய துணிக்கடையில் சந்திச்சேன். வயசு 20-22 இருக்கும். மேடம், உங்க பேர் என்ன கேட்டேன். என்னை யாருன்னு அவளுக்கு தெரியலைனாலும் குற்றமுள்ள நெஞ்சி கிடுகிடுத்தாள். ஏன் கேட்டு திடுக்கிட்டாள். பயப்படாதேம்மா, எனக்கு உன்ன மாதிரி ஒரு முஸ்லிம் தோழி இருந்தாள், இப்போ இல்லை, அவள் சாயலில் நீ இருக்கே, அதான் கேட்டேன்னு சொன்னேன். அதுக்கு அப்புறம்தான் அவள் பெயர் மும்தாஜ் பீவின்னு சொன்னாள். எந்த ஊருன்னு கேட்டேன். இந்த ஊரு தான், செட்டியார் தெரு 7ஆம் நம்பர் வீடுன்னு விடுவிடுன்னு விசாலமும் சொன்னாள். அதுக்கு அப்புறம் அவள் பல முறை என் கண்ணில் பட்டாலும் பேசலை. ஏன் மேடம்? என்னை யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பா மிரண்டு அரள்வாள். யாருக்கு என்ன சூழ்நிலை கஷ்டமோ அதனால குழந்தையை விட்டு போனவங்க முகம் தெரிஞ்சாலும் நான் கண்டுக்கிறதில்ல. என்னால மதம் மாற்றப்பட்டவன் என்பதால் உன் நினைவு பசுமையாயிருக்கு சொன்னாள். இப்போ நான் எழிலன் என்கிற பேர்ல தான் இந்துவாக இருக்கேன் மேடம் இவன் சொன்னான். சந்தோஷம், இப்போ நீ மும்மதமும் சங்கமித்த பையன் சொல்லி அவனை ஆழமாக பார்த்து ஜான்சி மெல்ல முறுவலித்தாள். இப்போ செட்டியார் தெரு 7ஆம் நம்பர் வீட்டுல பீவி இருக்காங்களா மேடம்? எழிலன் காரியத்திற்கு வந்தான். இல்லை. அதுக்கு அப்புறம் 2 மாசம் கழிச்சு அவளுக்கு திருமணமாகி வெளிநாடோ வெளியூரோ போயிட்டா போல. கண்ணுல படல. அவள் நிக்கா டிஜிட்டல் பேனரை ஆனந்த திருமண நிலை வாசலில் பார்த்தேன். பெருசா வச்சிருந்தாங்க. இப்போ அந்த வீட்டுல ஆள் இல்லையா மேடம்? தெரியல. ஜான்சி கையை விரித்தாள். நான் இங்கே இருக்கும் வரை என்னை தேடி யாராவது வந்தாங்களா மேடம்? வரையில. இதுக்கு மேல் என்னை பத்தி வரம் தெரியுமா மேடம்? இல்ல, கிடையாது. இன்னொரு முக்கியமான கேள்வி மேடம். என்ன? இந்த ஆசிரமம் எப்படி மேடம்? புரியல. நான் எங்க ஊர்ல இருக்க 2-3 குழந்தைகள் அநாத ஆசிரமங்களை போயிருக்கேன், பார்த்திருக்கேன். நான் பிறந்த நாளுக்கு அந்த ஆசிரமங்களுக்கு என் அம்மா அப்பா விருந்து ஏற்பாடு செய்வாங்க. மதியம் நாங்க போய் கொடுத்து சிறப்பாக கொண்டாடி வருவோம். இது அம்மா அப்பா மனிதாபிமான நேய செயலுன்னு நினைச்சேன். அது என் கண்டெடுப்பின் நன்றி கடனுன்னு அதோட அர்த்தம் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. விடுங்க. அந்த ஆசிரமங்கள் எல்லாம் மக்கள் மேலுள்ள மக்கள் மேலுள்ள அன்பு அபிமானம் தொண்டுள்ளத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதாய் தெரியல. வெளிநாட்டு பணம் உதவிக்கு ஆசைப்பட்டு நடத்துறது போல தெரியுது. இந்த ஆசிரமம் அப்படி இல்லாமல் மாறுபட்டு நடந்தாற் போல் என் மனசுக்கு படுது. இது எப்படி என்னன்னு புரியல இழுத்தான். இது என் சுயநலத்துக்காக ரொம்ப யோசிச்சு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஆசிரமம். ஜான்சி தயங்காமல் சொன்னாள். எழில் துணு துணுக்கிட்டு பார்த்தான். பட்டப்படிப்பு முடிஞ்சு எனக்கு 22 வயசுல திருமணம். மாப்பிள்ளை என்னை விட அறிவும் அழகும், தகவல் தொழில்நுட்ப வேலையில் அதிக சம்பளம், சம்பந்திகள் 2 வீடும் வசதி என்பதால் திருமணம் நல்ல கோலாகலமாய் நடந்தது. உடன் சென்னையில் தனி வீடு வாங்கி குடித்தனம். 5 வருஷமா குழந்தை இல்லை. என்னென்ன வேண்டுதல்கள் முயற்சிகள் பலன் இல்லை. 6வது வருஷம் என் கர்ப்பப்பையில் கட்டி வந்து அதை எடுக்க வேண்டியதா போச்சு. எல்லாருக்குமே அதிர்ச்சி. அதை விட அதிர்ச்சி மாப்பிள்ளை வீட்டிலிருந்து எனக்கு வந்த விவகாரத்து நோட்டீஸ். நீதிமன்ற முதல் அழைப்பிலே அந்த வேலையை முடிச்சேன், முறிச்சேன்.
அதுக்கு அப்புறம்தான் இப்படி ஒரு ஆசிரமம் ஆரம்பிக்கணும்னு ஞானோதயம். எழிலன் சொன்னவள் வாயை பார்த்து கொண்டிருந்தான். ஜான்சி தொடர்ந்தாள். எனக்கு குழந்தைகள் ஆசை, பெற்றாதான் பிள்ளையா நினைக்க இப்படி ஒரு ஆசிரமத்தை ஆரம்பித்தால் வாழ்நாள் முழுக்க குழந்தைகளோட குதூகூலமாக இருந்து சாகலாமே தோணுச்சு. அம்மா அப்பா கிட்ட விஷயத்த சொன்னேன். சந்தோஷமாய் சம்மதம் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தங்கள் சொத்து முழுவதையும் தானமாக தந்தாங்க. அதுல உருவானதுதான் இந்த ஆசிரமம். எந்தவித குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக யோசிச்சு யோசிச்சு இளைத்தேன். அப்படியே இங்கே முதியோர் காப்பகத்தையும் தொடங்கினேன். இந்த முதியோர் காப்பகத்து முதன் முதலாய் சேர்ந்தது என் அம்மா அப்பா. ஆமாம், எல்லா சொத்துக்களையும் இதுக்காக இழந்த பிறகு அவங்க எங்கே இருக்க முடியும்? எனக்கு உதவிக்கு உதவி, உறுப்பினருக்கு உறுப்பினர்கள். இங்கே குழந்தைகளை பராமரிக்க நல்ல தாய்மார்கள் மாத சம்பளத்துக்கு இருக்காங்க. இதை தவிர என்னை மாதிரி குழந்தை இல்லாத ஆண் பெண் தம்பதிகள் இங்கே வந்து இலவசமாய் கொஞ்சி போக அனுமதி உண்டு. அப்புறம் பெரியவர்கள், குழந்தைகள் நோய் நொடிகளை கண்காணிச்சு குணப்படுத்த 2 டாக்டர்கள் முழு நேர பணியாளராக இருக்காங்க. அவருக்கு உதவியாய் 4 செவிலிகள். அதுக்கப்புறம் சமையல், தோட்டம் பராமரிக்கணும் சில பேர். குழந்தைகளை தத்தெடுத்து பிச்சை எடுக்க வைக்க கூடாது என்பதற்காக தத்தெடுப்பவர்கள் பின்புலம் ஆராய்ந்து திருப்தியாய் இருந்தால்தான் தத்து. அதனால் தத்துக்காக இங்கே முன்கூட்டியே பதியணும். விபரங்கள் சொன்னால் எப்படி இப்படி ஒரு சிலரால் யோசிக்க முடிகிறது, நடக்க நடத்த முடிகிறது. எழிலனுக்குள் ஒரு சிந்தனை வந்து சென்றது. மேடம், அடுத்த ஒரு உதவி. என்னை விட்டு போன அந்த கண்காணிப்பு கேமரா பதிவை எனக்கு கொடுத்தாள். நான் பிவியை அடையாளம் கண்டு பிடிச்சு பேச வசதியா இருக்கும். இல்லைனா ஆள் கிடைச்சாலும் நான் இல்லைன்னு அவங்க சொல்லி தப்பிக்கிறது வாய்ப்பு இருக்கு சொன்னான். ஜான்சிக்கு சரி சொல்ல சட்டென்று வாய் வரவில்லை. முகத்தில் சிந்தனை கோடுகள் படர்ந்தது. இது சம்பந்தமா உங்களுக்கு சங்கடம் வர வாய்ப்பில்லை மேடம். கள்ளம் உடையக்கூடாது என்பதற்காக அவங்க கட்டுப்பாட்டாக இருப்பாங்க சொன்னான். ஜான்சி இன்னும் கொஞ்சம் யோசித்து எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்று துணிந்து சரி தலையசைத்தாள். எழிலன் அவளிடம் பென்டிரைவரை நீட்ட அதில் ஜான்சி கணினியிலிருந்து அவன் காட்சி ஏறியது. நன்றி மேடம் சொல்லி எழுந்தான். செட்டித்தெரு புதுச்சேரி நகருக்குள்ளே இருந்தது. ஆட்டோவில் ஏறி விலாசத்தை சொன்னதும் ஆட்டோக்காரர் அந்த வீட்டு வாசலிலே இறங்கிவிட்டு போய்விட்டார். எழிலன் படியேறி அழைப்பு மணி அழுத்தினான். மடிசார் மாமி திறந்தாள். முக்காடு முஸ்லிம் பெண்மணியை எதிர்பார்த்த எழிலனுக்கு இது அதிர்ச்சி. வீடு மாறி வந்துட்டோமோ பயம். இது இந்த வீடு 7ஆம் நம்பர் தானே கேட்டான். ஆமாம். மாறலையே. மாறலையா? யார் வேணும்? அவர் பதில் சடனாய் வந்தது. மும்தாஜ் பீவி. அவங்க இங்கே இல்லை, என்கிட்ட வித்துக்கிட்டு காரைக்கால் போயிட்டாங்க. அங்கே எங்க விலாசம்? மறுபடி மீளத்தான். மஸ்தான் பள்ளிவாசல் தெரு 50ஆம் நம்பர் வீடு நின்றான். எங்களுக்கு அங்கே அது சொந்த வீடு. பிள்ளைங்க படிப்பு வேலை சம்பந்தமா நாங்க இங்க மாற வேண்டிய கட்டாயம். புரோக்கர் மூலமா அவங்கள பிடிச்சி பேசிய தொகை கொடுத்து வீட்டை மாத்தி எழுதிக்கிட்டோம் சொன்னாள். பேருந்து பயணத்தில் கணினியை பார்த்த மும்தாஜின் முகம் வந்து வந்து போனது.
இப்போது அவளுக்கு எத்தனை வயது இருக்கும்? கிட்டத்தட்ட 40-45. கணக்கு போட்டு உருவத்தை கற்பனை செய்து கொண்டு கழித்தான். காரைக்கால் பேருந்து நிலையத்தில் இறங்கினான். இங்கேயும் அவனை ஆட்டோக்கார மஸ்தான் பள்ளி வாசல் தெருவில் சரியான முகவரியில் கொண்டு வந்து விட்டார். அழைப்பு மணி அழுத்தினான். அவளே திறந்தாள். வயசு ஏற்றம், கால மாற்றம், முகம் உடல் பூசியிருந்தது. மும்தாஜ் பீவி. எழிலன் சந்தேகமாக இழுத்தான். நான் தான். உங்கள் வீடு புதுச்சேரி செட்டியார் தெரு. அந்த சந்தேகத்தையும் கேட்டான். அதேதான். நீங்க உங்கள் மகன் என்று சொல்ல ஆசை, சொல்லவில்லை. மாறாய் உங்களுக்கு வேண்டியப்பட்டவன், புதுச்சேரி அரவிந்தர் அனாதை ஆசிரமத்து பையன் சொன்னான். அவள் கண்களில் சற்றென்று ஒரு மின்னல் பய பார்வை. நான் உங்கள் பையன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் உள்ளே வந்து பேசலாமா துணிந்து சொன்னான். அவள் அடுத்து பேசாமல் நம்ப முடியாதவளாய் வாங்க அழைத்து உள்ளே திருப்பினாள். இவனும் தொடர்ந்தான். வீடு வெளியே வீண் ஆடம்பரங்களின்றி சாதாரணமாயிருந்தாலும் உள்ளே டைல்ஸ் கிரானைட்டுகள் பதித்து அமர்க்கலமாயிருந்தன. தொலைக்காட்சி பெட்டி ஓடிக்கொண்டிருந்தது. சுவர்களில் மும்தாஜ் கணவர் ஜோடியாக எடுத்த புகைப்படங்கள், அடுத்து 2 குழந்தை படங்கள் மாட்டியிருந்தது. ஆனாலும் வீட்டில் வேறு நபர்கள் இல்லாததற்கு அடையாளமாய் அமைதியாயிருந்தது. தொலைக்காட்சி பெட்டியை அணைத்துவிட்டு அவள் சோபாவில் அமர்ந்தாள். இவனும் முதுகு பயண பையை கழற்றி எதிர் சோபாவில் அமர்ந்தான். வீட்டுல யாரும் இல்லையா கேட்டான். இல்லை, அவர் துபாயில இருக்கார். பொண்ணுங்க ரெண்டும் படிக்க போயிருக்கும். எழிலன் தன் கைப்பையிலிருந்து தத்து பத்திரத்தை எடுத்து, நான் அந்த ஆசிரமத்திலிருந்து தத்து போனதுக்கு ஆதாரம் நீட்டினான். வாங்கி பார்த்த மும்தாஜ் முகத்தில் கொந்தளிப்பு, கைகளில் நடுக்கம். அதில் ஜான்சி படத்தை பார்த்தும் கண்களில் மிரட்சி, மருட்சி. இவனின் அந்த குழந்தை பருவ படத்தை ஒரு நிமிடம் உற்று பார்க்க கண்களில் பனித்துளி. இந்த இடைப்பட்ட நேரத்தில் எழிலன் தன் லேப்டாப் எடுத்து உயிர்ப்பித்து அதில் பென்டிரைவரை சொருகி, நீங்க என்னை ஆசிரமத்துல விட்டு விட்டதற்கு அத்தாட்சியாய் அங்கே உள்ள கண்காணிப்பு கேமராவில பதிவான படம் சொல்லி அவள் பக்கம் திருப்பி காட்டினான். பார்த்த பீவி உறைந்தாள். சத்தம் போடாமல் மனசுக்குள் விம்மினாள். பயப்படாதீங்க, நான் உங்களை அம்மான்னு வெளியில சொல்ல மாட்டேன், காட்டிக்கவும் மாட்டேன். அந்த பத்திரத்துல இருக்கிறவங்க தான் என்னை தத்தெடுத்து வளர்க்கும் என் உண்மையான அம்மா. நான் உங்களுக்கு வேண்டாத பிள்ளை, தூக்கி போட்ட கழிவு, சும்மா என் வேர்களை தேடி வந்தேன். மற்றபடி எனக்கு உங்களுக்கும், அதாவது பெத்தவங்களுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லையே. நேர்ல அம்மாவை பார்த்துட்டேன். படத்துல உள்ள உங்க கணவர் தான் என்னை பெத்த அப்பாவா கேட்டான். இல்லை, நான் உன் அம்மாவும் இல்லை சொன்னாள். அதிர்வாய் பார்த்தான். பீவி எதுவும் பேசாமல் எழுந்து எதிரே உள்ள அறைக்குள் நுழைந்து கையில் சிறு புகைப்பட ஆல்பத்துடன் திரும்பி வந்து அமர்ந்தாள். பிரித்து ஒரு புகைப்படத்தை காட்டி, இவங்க தான் உன் அம்மா அப்பா சொல்லி நீட்டினாள். அழகான ஒரு இளம் ஜோடி, மார்பளவு புகைப்படம்.
ஏறக்குறைய இவன் சாயலில் அவன் அதிர்ச்சியாய் பார்த்தான். அடுத்து புரட்டி பார்க்க மாணவன் மாணவிகளாய் மும்தாஜ் பீவி மற்றும் சிலரோடு இவர்கள் கல்லூரியில் எடுத்த புகைப்படங்கள். நிமிர்ந்தான். உன் அம்மா பேர் ராஜேஸ்வரி, என் தோழி. அவளும் நானும் கோவை கல்லூரியில ஒன்னா படிச்சோம். அப்போதான் எங்களோட படிச்ச பொன்னரசன் என்கிற வேத்து ஜாதி பையனை காதலிச்சாள். ரெண்டு வீட்டு அம்மா அப்பா எதிர்ப்புகளை மீறி கல்யாணம் செய்துக்கிட்டு சென்னையில் குடியிருந்தாங்க. இவள் அப்பாவுக்கு ஆத்திரம், அவமானம். தேடி பிடிச்சி தனியே மாட்டிய பொன்னரசனை வெட்டி பொளந்து தள்ளிட்டு வீட்டுல வந்த மனைவியோடு தற்கொலை செய்து கதையை முடிச்சிட்டார். ராஜேஸ்வரி நிறை மாத கர்ப்பிணியாய் என் வீட்டுக்கு வந்து அடைக்கலமானாள். வீட்டில் என் அம்மா இருந்து அவளை அரவணைச்சாங்க. பிள்ளை உயிரோடு இருக்க பிரசவத்தில் ராஜேஸ்வரி இறந்ததுதான் எங்களுக்கு பேரதிர்ச்சி. கை குழந்தையான உன்னை வச்சுக்கிட்டு கன்னி பெண்ணான நான் என் அம்மா அப்பாவால் என்ன செய்ய முடியும்? அம்மா அப்பா யோசனையின்படி இரவு 1 மணிக்கு நான் உன்னை அந்த அநாத ஆசிரம தொட்டியில் சேர்த்துட்டு திரும்பினேன் சொன்னாள். நிஜமா தன் பின்புலத்தில் எவ்வளவு சிக்கல்கள், பயங்கரம். மனம் கனத்தது. சிறிது நேரம் மௌனமாயிருக்க அந்த கணம் மெல்ல கரையா எழிலனுக்குள் தனக்குள் தன் வேர் தேடிய திருப்தி வந்தது. ஆனாலும் அதில் கொஞ்சமாய் பிசிறு தட்டியது. என் அம்மா அப்பா குணாதிசயம் எப்படி மேடம்? அதையும் மனதில் வைக்காமல் கேட்டான். அம்மா புத்திசாலி, பொன்னரசனுக்கு தான் கோபம், முரட்டு குணம் அதிகம், படிப்பில் சுமார் சொன்னாள் பீவி. எழிலன் முகத்தில் மலர்ச்சி. வணக்கம், நன்றி, வாரேன் மேடம், என்னை மறந்துடுங்க சர்வ சாதாரணமாக சொல்லி எழுந்து வாசல் நோக்கி நடந்தான். பீவி கண்களில் குபுக்கென்று கண்ணீர். தன் தோழியின் உயிர் உதிரம் எச்சம் நினைக்க தன்னையும் அறியாமல் விம்மினாள்.